உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல்வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, வெள்ளை எருக்கம் வேரால் விநாயகரை பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் செய்து அவருடைய மூல மந்திரத்தால் வழிபட்டு வந்தால் சகல பலனும் கிடைக்கும் என்று ஸ்ரீ பவிஷ்ய புராணம் கூறுகிறது. அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலை நிறுத்தி தியானம் செய்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் நற்பலன்களும் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை இருபத்தி மூணாவது நாள். இன்றைய விசேஷம் கன்னிகா பரமேஸ்வரி பூஜை, வாசவி ஜெயந்தி, மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகம், திருவள்ளுவர் வீரராகவர் நாச்சியார் திருக்கோலம், திரிசிராமலை தாயுமானவர் திருக்கல்யாணம், தசமி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு ஒன்று முப்பதிலிருந்து ரெண்டு முப்பது வரை, மாலை பொழுதிலே நான்கு முப்பதிலிருந்து ஐந்து முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. திதி நவமி மதியம் ஒன்று பதினெட்டு வரை, பிறகு தசமி. இன்றைய நடப்பு நட்சத்திரம் மகம் இரவு ஏழு ஆறு வரை, அதற்கு பிறகு பூரம். யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திராடம், திருவோணம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மகர ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், தோல் வியாதி வெண்புள்ளி தோஷம் விலக. ஒருவருக்கு தோல் வியாதி, வெண்புள்ளி, குஷ்டம் போன்ற நோய்கள் தாக்கும். இப்படிப்பட்டவரை பாவம் செய்தவர் என்று சமுதாயத்திலே பேசுவார். இது தவறு. இம்மாதிரியான வியாதிகள் நல்லதே செய்து வருபவர்களுக்கும் வந்துவிடும். தீமையே செய்பா செய்பவர்கள் எந்த வியாதியும் இல்லாமல் இருப்பது போல வாழ்வார்கள். இப்படிப்பட்ட தீமை செய்யும் பிறவி குணம் உள்ளவர்கள் மற்றவர்களை எள்ளி நகையாடுவார். ஒருவருக்கு தோல் வியாதி அல்லது வெண்புள்ளி வர காரணமானவர் சந்திரன், ராகு, கேது கிரகங்களே ஆகும். ஒருவரது ஜாதகத்தில் லக்னத்தில் இரண்டாம் அதிபதியுடன் சந்திரன் சேர்ந்து அதனோடு ராகு சேர்ந்திருந்தார் அல்லது அந்த கிரகங்கள் செவ்வாய் பார்த்தாலும் அவர் ஜாதகத்தில் இந்த தசைநாதன் வரும்பொழுது தோல் வியாதி வெண்புள்ளி வரும். இது மாதிரியான வியாதியில் சிரமம் அடைபவர்கள் மருத்துவத்தோடு இந்த எளிய பரிகாரத்தையும் செய்து நோயின் பிடியிலிருந்து மீளலாம். நம்பிக்கையோடு செய்யுங்கள், பலன் கொடுப்பார் இறைவன். முதலாவது பரிகாரம், வெண்புள்ளி தோல் வியாதிக்கு காரணமாகிய முக்கிய பங்கு வகிப்பவர் ராகு பகவான். வெண்புள்ளி தோல் வியாதியால் பாதிக்கப்பட்டவர் ராகு ஸ்தலத்திற்கு சென்று ராகு காலத்தில் நீராடி வந்தார், வியாதி குறையும். ராகுக்கான திருத்தலம் புதுக்கோட்டை அருகே உள்ள நமன சமுத்திரம் எனும் ஊருக்கு அருகில் பேரையூர் உள்ளது. இந்த பேரையூரில் ராகு பகவானை சிவனாக இங்கு காட்சி தருகின்றார். இவரை ஏதாவது ஒரு சனிக்கிழமையிலே காலையிலே ஒன்பது மணி முதல் பத்து முப்பதுக்குள் குளத்தில் நீராடி தரிசித்து வந்தார் நோய் படிப்படியாக குறை. தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு சென்று வர நோய் தாக்கம் முற்றிலும் மாறும். இரண்டாவது பரிகாரம், செவ்வாய் பார்வை பெற்று வந்தால் இந்த நோய் வருவதற்கான செவ்வாய்க்கு அதிபதியான முருகனை திருச்செந்தூர் சென்று கடலிலே நீராடி தரிசித்து வந்தார். நோயின் தாக்கம் குறையும். பௌர்ணமி தினத்திலே நீராடி முருகனை தரிசிப்பது நல்லது. இந்த பதிவு யாராருக்கெல்லாம் தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பதிவை பூர்த்தி செய்கின்றேன். நான்காவது பகுதியாக இருக்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், ஏழாவது பாகம் கணவன் மனைவியை குறிக்கின்ற கலஸ்தரஸ்தானம். இதிலே வருகின்ற கிரக அடைவுகளை வைத்துக்கொண்டு அவர்களுக்கு உண்டாகின்ற பிரச்சனைகள், இதை நாம் தொடர்ந்து நீண்ட காலமாகவே கவனித்து கொண்டு வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியை இப்போது பார்க்கலாம். ஏழாம் அதிபர் மூன்று ஆறு எட்டு பனிரெண்டில் நீச்சம் பெறக்கூடாது, திருமணம் நடக்காது. அப்படி நடந்தாலும் காலதாமதமாக மாறும். கும்பலக்னம் சூரியன் சனி ஆறு எட்டு என்ற முறையிலே நிற்க கணவன் மனைவி பிரச்சனை ஏற்படும், சனி தோஷம்.
லக்னம் அல்லது ராசிக்கு இரண்டு நான்கு ஏழு எட்டில் சனி நிற்க அல்லது பார்வை பெற முப்பது வயதுக்கு மேல் திருமணம் நடைபெறும். கண்டன யோகம். சுக்கிரன் மற்றும் சனி கூடியிருக்க பொருளாதார ஏற்றம் உண்டு. இரண்டு ஆறு ஏழு எட்டு பன்னிரெண்டில் இருக்க கலஸ்திர தோஷம், திருமணம் தடைப்படும், இல்லற பிரச்சனை ஏற்படும். சுக்கிர தோஷம். மேஷத்தில் நீச்ச சனி மற்றும் சுக்கிரன், கன்னியிலே நீச்ச சுக்கிரன் மற்றும் சனி கூடியிருக்க கடுமையான கலஸ்திர தோஷம். ஆறாம் அதிபர் எட்டில் நிற்க, பன்னிரெண்டாம் அதிபர் எட்டிலே நிற்க கடுமையான கலஸ்திர தோஷம். ஏழிலே சூரியன் செவ்வாய், ஏழாம் அதிபர் நீச்சம், மோசமான தசா புத்தி, கலஸ்திர தோஷம். ஏழிலே சூரியன் கேது, ஏழாம் அதிபர் ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறைய கலஸ்திர தோஷம் உண்டாகும். ஏழாம் அதிபரை சனி பார்க்க கலஸ்திர தோஷம், இருத்தார தோஷம். சனி தோஷம் உடையவர்கள் கலப்பு திருமணம் அல்லது குறைந்த அதிக வயது உடையவர்கள் திருமணம் நடைபெறும். லக்னத்தில் ராகு, ஏழிலே கேது, பன்னிரெண்டிலே சூரியன் நிற்க சர்ப்ப தோஷம், சர்ப்ப சாந்தி செய்து சூரியனை வழிபட்டார் குறைகள், குறுக்கீடுகள், தடைகள் விலகும், அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். நாளைய தினம் திருமணம் நடைபெற என்னென்ன கிரகங்கள் தேவைப்படுகிறது, திருமணம் நடைபெறாது இருக்க எந்த கிரகங்கள் கெடுக்கிறது, திருமணம் நடைபெறுகின்ற காலம் என்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்கலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட கோச்சார சிறுகுறிப்பின் தலைப்பு என்ன? கிரகங்களின் ராஜாவான சூரியன் மே பதினைந்தாம் தேதி அவருடைய பெயர்ச்சியால் அவர் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு செல்வதால் நான்கு ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்? தொழிலிலே வெற்றி, பதவி உயர்வு உறுதி. சூரியனுடைய பெயர்ச்சி மே மாதத்திலே மேஷ ராசியிலிருந்து வெளியேறி ரிஷப ராசியிலே நுழைவார். ரிஷப ராசியில் நுழைகின்ற சூரியனால் சில ராசிக்காரர்கள் பலனடைவார்கள். சூரிய பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு பலன் கிடைக்கும் என்பதை இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். வேத ஜோதிடத்தின் படி சூரியன் ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியிலிருந்து வெளியேறி மற்றொரு ராசியிலே நுழைகின்றார். சூரியன் தற்பொழுது மேஷ ராசியிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். மற்றும் வியாழக்கிழமை மே பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ரிஷபராசியிலே அவர் சஞ்சாரம் செய்ய இருக்கின்றார். ரிஷப ராசியில் நுழைவார். ரிஷப ராசியில் சூரியன் வருகையால் சில ராசிக்காரர்கள் நன்மை அடைவார். மேலும் இந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் தொழில், நிதி மற்றும் தொழில் வெற்றியை பெறுவார். முதலிலே மிதுன ராசி. லக்கணத்திலேயே சூரியன் சஞ்சாரம் செய்வதால் சூரியனின் தாக்கம் உங்களுடைய தன்னம்பிக்கையை அதிகரிக்க செய்யும். சமூக கௌரவம் உயரும். வாழ்க்கையிலே துணையுடன் பரஸ்பர புரிதலும் நல்லுறவும் அதிகரிக்கும். முதலீட்டில் நல்ல வருமானத்தை பெறுவர். நிதி ரீதியாக நீங்கள் ஒரு சிறந்த நிலையில் இருப்பீர்கள். அடுத்தது கன்னியா ராசி.
சூரியன் ராசியின் மாற்றம் கன்னியா ராசிக்காரர்கள் சுப பலன்களை பெறுவார். கன்னி ராசியிலே பத்தாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்வார். சூரியனின் தாக்கம் தொழில் வெற்றியை பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வுக்கான அறிகுறிகள் தென்படும். புதிய பதவி அல்லது பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கலாம். அடுத்தது சிம்ம ராசிக்காரர். சூரியனின் ராசி மாற்றம் சுபமாய் இருக்கும். சில நல்ல செய்திகளை பெறலாம். நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த எந்த வேலையும் முடிக்க முடியும். வாழ்க்கையில் ஒரு சிறப்பு நபர் வரலாம். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு சூரியனின் பெயர்ச்சி நன்மை தரும். சூரிய பகவானின் செல்வாக்கால் உயர் அதிகாரிகளின் ஆதரவை பெறுவீர்கள். பணத்துடன் தொழில் முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகளும் இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாக்கப்படும். நீங்கள் சரியான முடிவுகளை இந்த காலகட்டத்திலே எடுக்க முடியும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்களே. சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவான. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் மே மாத பலாபலங்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கு வெளியிடப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் பார்த்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதே பகுதியிலே வருட பலன், மாத பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குறிப்பாக மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. அதை நீங்கள் கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். கடைசி பகுதி இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய ஒரு பகுதி ஆறாவது பகுதி. இதிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடைய சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியால் இருப்பவரும் ஆதாயம் உண்டு. வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினுடன் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். அரசாங்கத்தால் அதிகார பதவியால் இருப்பவர்கள் ஆதாயம் உண்டு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகன வசதி உயரும். வியாபாரத்தில் பற்று வரவு அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். சாதிக்கின்றன.
ரிஷபராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். அழகும் இளமையும் கூடும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். புதியவர்கள் நண்பர்கள் ஆவார்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது நீங்கள் சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தம் உங்களுக்கு கிடைக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலிய வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். குலதெய்வ பிரார்த்தனை நிறைவேற்றுவீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது சலுகைகளை அறிவிப்பீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் அதிகாரிகள் வலியே வந்து உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் வெற்றி அடையும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பிரபலங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அரசு காரியங்கள் வெற்றியடையும். வியாபாரத்தில் சந்தை நிலவரம் அறிந்து லாபத்தை சம்பாதிப்பீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடுகின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் வெற்றியடையும். உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாய் இருப்பார்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பிரபலங்களை சரியாக பயன்படுத்திக் கொள்வீர்கள். அரசு காரியங்கள் வெற்றியடையும். வியாபாரத்தில் சந்தை நிலவரம் அறிந்து லாபத்தை சம்பாதி. உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்படும். தைரியம் கூடுகின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறையும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களின் ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கும் நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் அடிப்படை வசதிகளை மேம்படுத்துவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவால் நினைத்ததை முடிப்பீர்கள். நன்மை நடக்கும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஒரு காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்றன. சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எந்த காரியத்தை தொட்டாலும் இரண்டு மூன்று முறை முயன்று முடிக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாருக்கும் பணம் நகை வாங்கி தருவதில் ஈடுபட வேண்டாம். வியாபாரத்தில் கவனமாய் பேசுங்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. பொறுமை தேவைப்படுகின்ற நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்ப்புகள் அடங்கும். பழைய நண்பரை சந்திப்பீர்கள். பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். வியாபாரத்தில் கமிஷன் புரோக்கரேஜ் வகையால் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிட்டும். உழைப்பால் உயர்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்ப்புகள் அடங்கும். பழைய நண்பரை சந்திப்பீர்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனை நினைத்து அவ்வப்போது கலங்குவீர்கள். வியாபாரத்தில் கமிஷன் புரோக்கரேஜ் வகையால் லாபம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதரவு கிட்டும். உழைப்பால் உயர்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார்கள். பழைய கடனிலே ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் தலைமையின் ஆதரவு பிறகும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதையும் சமாளிக்கும் சாமர்த்தியம் பிறக்கும். உடன் பிறந்தவர்கள் பாசமழை பொழிவார். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்களாக ஆவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு பெருகும். சிந்தனை திறன் பெருகும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக தொடர்வதால் எதிலும் அவர்கள் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் ஜாக்கிரதையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறல் இன்றியும் இயக்க வேண்டும்.
மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சிணை கட்டுப்படும், மட்டுப்படும். கும்பராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார்கள். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறை. அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்தி உயர்வதற்கான வழியை யோசிப்பீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகள் குடும்ப சூழ்நிலையை அறிந்து செயல்படுவார். பிரச்சனைகளுக்கு யதார்த்தமான முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களுடைய தொந்தரவு குறை. புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அலுவலகத்தில் மரியாதை கூடும். திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களுடன் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சனம் செய்ய வேண்டாம். உத்தரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்கள் நண்பர்கள் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்களின் விவாதம் வேண்டாம். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.